வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. ஸ்ரீலங்கா இராணுவத்தினருக்கு பிரிட்டனால் பிறப்பிக்கப்பட்டுள்ள தடை ஒரு ராஜதந்திர தாக்குதலாகும் என்று இலங்கையின் ராஜதந்திரியான தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் இராணுவ மற்றும் கடற்படை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டனால் பிறப்பிக்கப்பட்டுள்ள தடை பாராதூரமானது. இந்த தடை உண்மையான விசாரணைகளுக்கு அமைய நடாத்தப்படவில்லை. கனேடிய நீதி அமைச்சர் ஹரி ஆனந்த் சங்கரியே ஸ்ரீலங்கா இராணுவத்தினருக்கு எதிராக பிரிட்டன் பிறப்பித்த தடைகளின் பின்னணியில் உள்ளார். போரின் போது ஒரு தரப்பில் இருந்தவர்கள் மீதே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களுக்கு புலி தலைவர்கள் உள்ளனர். அவர்களில் ஒருவரின் பெயர் கூட பிரிட்டனின் தடை பட்டியலில் இல்லை. கனடாவின் புதிய நீதி அமைச்சர் ஹரி ஆனந்த் சங்கரி இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இன அழிப்பு இடம்பெற்றதாக கனேடிய நாடாளுமன்றில் பிரேரணை சமர்ப்பித்து பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிய அரசியல்வாதியாவார். அவர் இவ்வாறு செய்து சில வாரங்களுக்கு பிறகுதான் பிரிட்டனும் இந்த தடைகளை அறிவித்துள்ளது. கனடாவும் பிரிட்டனும் மிக நெருங்கிய நட்பு நாடுகள் என்பதால் அவை இணைந்து இலங்கைக்கு எதிராக பனிப்போர் நடத்துகின்றன. எனவே இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவரை அரசாங்கம் அழைத்து விடயத்தை தெளிவூட்ட வேண்டும் என்றார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்ய கோரும் பிரேரணை ஏப்ரல் மாதம் 8ஆம் 9ஆம் திகதிகளில் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பதில் போலீஸ் மா அதிபரை பதவி நீக்க கோரும் பிரேரணை 115 எம்பிக்களின் கையொப்பத்துடன் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதன் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று விளக்கம் அளித்தார். இதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யக்கோரும் பிரேரணை முதலில் நாடாளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் இடம்பெறும். 5 நாட்களுக்கு பிறகு ஒழுங்கு பத்திரத்தில் உள்ளடக்கப்படும். அதன் பின்னர் நாடாளுமன்றம் கூடும் முதல் சந்தர்ப்பத்தில், அதாவது ஏப்ரல் 8 அல்லது 9ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் அது தொடர்பில் விவாதிக்கப்பட்டு பிரேரணை நிறைவேற்றப்படும். அதன் பின்னர் மூவரடங்கிய விசாரணை குழு ஒன்று அமைக்கப்படும். அந்த குழுவின் பரிந்துரைக்கு அமைய பதவி நீக்க கோரும் பிரேரணை மீண்டும் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்றார். ஏப்ரல் மாதம் 3ஆம் திகதி முதல் 10ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் வானிலை ஆய்வாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் நேற்று விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், ஏப்ரல் மாதம் 3ஆம் திகதி வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அண்மையாக காற்றழுத்த தாழ்வு நிலையொன்று உருவாகும் வாய்ப்பு உள்ளது.
இது எதிர்வரும் 5ஆம் திகதி அளவில் தாளமுக்கமாக வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாளமுக்கம் காரணமாக எதிர்வரும் 3ஆம் திகதி முதல் 10ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் இதன் நகர்வு பாதை மற்றும் கரையை கடக்கும் இடம் தொடர்பில் அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். சிறுபோக நெற்செய்கைக்கான ஆரம்ப நடவடிக்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள் இதனை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது. அதேவேளை எதிர்வரும் 5ஆம் திகதி முதல் 9ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். ஆதலால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என்றுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தலுக்காக 10 தரப்புகள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன என்று கிளிநொச்சி மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வேலாயுதம் சிவராஜன் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற நடவடிக்கைகள் காரணமாக கிளிநொச்சி பிரதேச சபைக்கான தேர்தல் தாமதமாக நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்த நேற்று வரை அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் 10 தரப்புகள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. அவற்றில் 6 தரப்புகள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளன. இன்று நண்பகல் 12 மணியுடன் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யும் காலம் நிறைவடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தகுதியுடைய பயனாளர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொதிகளை சலுகை விலையில் வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி 5000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய உணவுப் பொதியை 2500 ரூபாவுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.